அட்சய திருதியை என்றால் என்ன? சிறப்புமிக்க இதிகாசமான மகாபாரதத்தை எழுத்தில் வடித்தவர் யார்? வேடவமூர்த்தி என்பவர் யார்? அவர் ஏன் கலசத்தை உடைத்தார்? பிரம்மதேவர் படைப்புத் தொழிலை துவங்கியது எப்போது? தேவி மகாலட்சுமி எங்கே எவ்வாறு அவதரித்தார்? சிவனுக்கு என்ன தோஷம் பற்றியது? அது எவ்வாறு நீங்கியது? கனகதாரா சோத்திரம் யாரால் பாடப்பட்டது? ஏன்? கங்கை நதி பூமிக்கு ஏன் வந்தார்? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அன்பு உள்ளங்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். எனது காணொளிகளின் நிறை குறைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னால் பதிவு செய்யப்படும் காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய எனது MKV யாதும் ஊரே யாவரும் கேளீர் அலைவரிசையோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அட்சய திருதியை. அட்சய திருதியை என்பது தமிழ் வருடத்தில் சித்திரை அமாவாசை அடுத்து வரும் வளர்பிறை மூன்றாவது தேதியில் கொண்டாடப்படுவதாகும். இது இந்துக்கள் மற்றும் சமணர்களால் கொண்டாடப்படும் புனித மங்கள நாளாகும். அட்சய என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு அள்ள அள்ள குறையாதது, அழியாது, வளரக்கூடியது, பெருகக்கூடியது என பொருள்படும். எல்லா மாதங்களிலும் தேய்பிறை திருதியை வளர்பிறை திருதியை வந்தாலும் இந்த சித்திரை அல்ல வளர்பிறை திருதியை மட்டுமே அட்சய திருதியை என கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் செயல் நல்ல பலனை தரும், நல்ல வளர்ச்சியையும் தரும் என்ற நம்பிக்கை அதிகமாக உள்ளது. அட்சய பாத்திரம். ஐம்பெரும் காப்பியங்களில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலையில் கோவலன் மற்றும் மாதவியின் மகளான மணிமேகலையின் கையில் இருந்த பாத்திரம் அட்சய பாத்திரம் என குறிப்பிடப்படுகிறது. அப்பாத்திரத்திலிருந்து அள்ள அள்ள குறையாது அன்னம் கிடைத்ததாகவும் அதனை கொண்டு பலரின் பசிப்பிணியை மணிமேகலை போக்கியதாகவும் காப்பியம் குறிப்பிடுகிறது. அட்சய திருதியை நாளில் சிறப்பினையும் அந்நாளின் முக்கியமான மங்கள நிகழ்வுகளையும் காண்போம். விநாயகப் பெருமான் மகாபாரதம் எழுதியது. சிறந்த மகாபாரதம் என்னும் இதிகாசத்தினை விநாயகப் பெருமானும் வேத வியாசரும் எழுதியது இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான்.
அமிர்த கலசம் உடைத்து படைப்பு துவங்கியது. மகா பிரளய காலத்தில் உலகம் அழிவுறுவதையும் அதன் பின் சிருஷ்டியை தொடங்குவதற்கும் சிவபெருமானின் அறிவுரைக்கிணங்க பிரமதேவர் அமிர்த கலசம் என்னும் குடத்தில் உயிரின சிருஷ்டிக்கான விதைகளையும் வேதங்கள் மற்றும் புராணங்களையும் வைத்து அக்குடத்தை வில்வம், மங்கள வஸ்திரம், சந்தனம் போன்றவற்றை வைத்து கலசமாக அலங்கரித்து மேருமலையின் உச்சியில் வைத்தார். மகா பிரளய பெரு வெள்ளம் ஏற்பட்டு மேருமலையில் வைக்கப்பட்ட கலசம் வெள்ளத்தில் மிதந்து குடந்தையில் ஒதுங்கியது. அதிலிருந்து சிருஷ்டியை துவங்க சிவபெருமான் வேடனாக வேடவ மூர்த்தியாக மாறி வில்லால் அம்பேற்றி கலசத்தினை உடைத்து சிருஷ்டிக்கு துவக்கம் செய்தது இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். பிரம்மா படைப்பு தொழிலை துவங்கியது. பிரம்ம புராணத்தின்படி பிரம்மதேவர் தனது படைப்பு தொழிலை கிருதயுகத்தில் தொடங்கியது இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். மகாலட்சுமி அவதாரம். முன்னர் சமயம் துர்வாச முனிவரின் சாபத்தால் அனைத்தையும் இழந்த இந்திரனும் தேவர்களும் இழந்ததை மீட்க பிரம்மதேவர் மற்றும் விஷ்ணு பகவானின் ஆலோசனையின்படி சில மூலிகைகளை பாற்கடலில் போட்டு மத்தாக மந்திரமலையையும் கயிறாக வாசுகி என்னும் பாம்பினையும் கொண்டு அசுரர்களையும் துணை கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அப்போது வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை கக்கியது. அதனை கண்டு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் கைலாயத்தை அடைந்து சிவனை சரணடைந்தனர். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தனது கண்டத்தில் அடக்கி நீலகண்டர் ஆனார். பயம் நீங்கி தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் பாற்கடலை கடைந்தனர். அப்போது பல்வேறு வகை பொருட்களும் வெளிவந்தன. அட்சய திருதியை நாளில் லட்சுமி தேவி பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டார். லட்சுமி தேவியின் அவதார திருநாள் இத்திருநாளே ஆகும். அவ்வாறே விஷ்ணு பகவானின் மார்பில் மகாலட்சுமி குடிகொண்டதும் இந்த அட்சய திருதியை நன்னாளிலே ஆகும். குபேரன் சங்கநிதி பதுமநிதி பெற்றது. விஷ்ணு பகவான் பூலோகத்தில் தரித்திர நாராயணராக அவதரித்து பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய குபேரனிடம் கடன் பெற்று மணம் முடித்தார். அவ்வாறு நாராயணருக்கே கடன் கொடுத்த குபேரன் மகாலட்சுமி தேவியை வணங்கி சங்கநிதி மற்றும் பதுமநிதியை பெற்றதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு பெற்றது இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான்.
சிவனின் தோஷம் நீங்க பெற்றது. முன்பு 5 தலைகளுடன் பிரமன் இருந்தார். சிவனுக்கும் 5 தலைகள் உள்ளவராவார். எனவே பிரம்மதேவருக்கு சற்று கர்வம் ஏற்பட்டது. எனவே சிவபெருமான் பிரம்மதேவனின் ஒரு தலையை தனது கைகளால் கொய்துவிட்டார். உடன் பிரம்மதேவன் சாபத்தினால் பிரம்மனின் கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு நீங்காது சிவனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றியது. ஒரு அட்சய திருதியை நன்னாளில் சிவபெருமான் காசியில் உள்ள அன்னபூரணி தேவியிடம் பிட்சை ஏற்றார். அப்போது அவரது பிரமஹத்தி தோஷம் நீங்கி பிரம்மகபாலம் கையை விட்டு நீங்கியது. இவ்வாறு சிவனின் தோஷம் நீங்க பெற்றதும் இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். அமுத சுரப்பி அல்லது அட்சய பாத்திரம். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் சகுனியின் சூழ்ச்சி வலையில் சிக்கி சூதாட்டத்தில் அனைத்தும் இழந்த பின் வனவாச காலத்தில் தர்மன் சூரிய பகவானை நோக்கி தவம் செய்தபோது சூரிய பகவான் அவர்களுக்கு அட்சய பாத்திரம் என்றும் அமுத சுரப்பி என்றும் அழைக்கப்படும் அள்ள அள்ள குறையாத அன்னம் வழங்கும் பாத்திரத்தை வழங்கி அருள் புரிந்தார். அப்பாத்திரத்தை வழங்கியது இந்த அட்சய திருதியை நன்னாளிலேயாகும். திரௌபதி மானம் காத்தல். மகாபாரதத்தில் சகுனியின் சூழ்ச்சியால் பஞ்சபாண்டவர்கள் திரௌபதியை சூதாட்டத்தில் இழந்த பின் துரியோதனன் ஆணைப்படி துச்சாதனன் திரௌபதியினை சபைக்கு இழுத்து வந்து துயிலிருத்த போது அனைவராலும் கைவிட்ட நிலையில் திரௌபதி தன் மானம் காக்க கிருஷ்ணா கிருஷ்ணா என முழுமையாக சரணடைந்து கிருஷ்ண பகவானை மனதில் இருத்தி வேண்டிய போது கிருஷ்ண பகவான் திரௌபதியின் மானம் காக்க குறைவில்லாது துயிலினை, அதாவது புடவையினை வழங்கியதும் திரௌபதி தேவியின் மானம் காத்ததும் இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். பரசுராமர் அவதரித்தது. ஜமதக்கனி முனிவருக்கும் தாய் ரேணுகாதேவிக்கும் மகனாக விஷ்ணு பகவானின் 6வது அவதாரமாக பரசுராமர் அவதாரம் நடந்தது அட்சய திருதியை நன்னாளில்தான். கனகதாரா சோத்திரமும் தங்க நெல்லிக்கனியும். ஜகத்குரு ஆதிசங்கரர் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்னர் சிறுவயதில் வீதி வீதியாக வீடுகளுக்கு பிச்சை ஏற்று செல்வதுண்டு. அவ்வாறு ஒரு அட்சய திருதியை நாளில் ஒரு வீட்டிற்கு அதன் வாயிலில் நின்று பிச்சை கேட்டார். அவ்வீட்டிலிருந்த பெண் ஒருவர் வாசலில் எட்டி பார்த்தார். அங்கு சிறு வயது பாலகன் பிச்சை கேட்டு நின்றதைக் கண்டார்.
வீடு தேடி வந்த சிறு பிள்ளைக்கு கொடுப்பதற்கு வீட்டில் ஒன்றுமில்லையே என்று வருந்திய அப்பெண் வீடு முழுவதும் தேடி ஒரே ஒரு உலர்ந்த நெல்லிக்கனி மட்டும் இருப்பதைக் கண்டு எடுத்து வந்து ஆதிசங்கரரின் பிச்சை பாத்திரத்தில் இட்டாள். அதைக் கண்ட ஆதிசங்கரர் அக்குடும்பத்தின் வறுமை நிலையைக் கண்டு அதனை போக்க வேண்டி மகாலட்சுமி தேவியை பிரார்த்தித்து சக்தி வாய்ந்த தோத்திரமான கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற தோத்திரத்தை மனமுருகி பாடினார். அதில் மகிழ்ந்த மகாலட்சுமி தேவி தங்க நெல்லிக்கனிகளை அவ்வீட்டின் மீது மழையாய் பொழிந்து அருளினாள். கங்காதேவி பூமிக்கு வந்தது. கபில முனிவரின் பெருங்கோபத்திற்கு ஆளாகி எரிந்து சாம்பலான தனது மூதாதையர்கள் நற்கதி பெறுவதற்கு அவர்களின் வம்ச சந்ததியின் பலர் பலவாறு முயற்சிகளை செய்தபோதும் மூதாதையர்கள் நற்கதி அடைவது தடையாகவே இருந்தது. அந்த சகர வம்சத்தில் திலீபன் என்பவரின் மகனான பகீரதன் என்பவர் கங்கை நதி தீர்த்தம் தமது முன்னோர்களின் சாம்பல் மீது பட்டால் நற்கதி அடைவார்கள் என நம்பினார். ஆனால் கங்கை நதி தேவி விண்ணுலகில் இருந்தாள். எனவே கங்கா நதி தேவியை பூமிக்கு வரவேண்டி பகீரதன் கங்காதேவியை நினைந்து கடும் தவம் இருந்தார். பகீரதனின் தவத்தில் மகிழ்ந்த கங்காதேவி பூமிக்கு வர சம்மதித்தார். ஆனால் ஆர்ப்பரித்து பாய்ந்து வரும் தன்னை தனது வேகத்தை தாங்கும் சக்தி பூமாதேவிக்கு இல்லை என்பதை கங்காதேவி பகீரதனுக்கு உணர்த்தினார். உடனே பகீரதன் சிவபெருமானை நினைந்து கடும் தவம் இருந்தார். அந்த தவத்திற்கு மனம் கனிந்த சிவபெருமான் பகீரதனுக்கு அருள் புரிய திருவுளங்கொண்டு ஆர்ப்பரித்து பாய்ந்து வரும் கங்கையை தனது சடாமுடியில் தாங்கி அதன் வேகத்தை குறைத்து பூமியில் ஓடவிட்டார். கங்கை நதி தீர்த்தம் பட்டவுடன் பகீரதனின் மூதாதையர்கள் நற்கதி பெற்றனர். இவ்வாறு பகீரத பிரயத்தனத்தினால் பூமிக்கு கங்காதேவி வந்த நாள் அட்சய திருதியை நன்னாளேயாகும். எனவே கங்காதேவிக்கு பகீரதி என்ற பெயரும் உள்ளது. குசேலர் செல்வம் பெற்றது. கண்ணபிரான் தனது பால்ய வயது நண்பரான சுதாமர் என்னும் குசேலருக்கு செல்வ வளம் அருளியதும் இந்த அட்சய திருதியை நன்னாளிலேயாகும். அட்சய திருதியை நாளில் செய்ய வேண்டியன. இவ்வாறு பல சிறப்புகள் கொண்ட தினமான அட்சய திருதியை நாளில் தங்கத்தை வாங்கி சேர்த்தால் செல்வ வளம் பெருகும் என்ற தவறான எண்ணம் கொண்டு தற்காலத்தில் மக்கள் நகைக்கடைகளுக்கு படையெடுக்கிறார்கள். உண்மையில் சாஸ்திரங்கள் தெரிவிப்பது என்னவென்றால் அட்சய திருதியை நாளில் தங்கத்தை தானமளிக்க வேண்டும் எனவே கூறுகிறது.
அட்சய திருதியை நாளில் நாம் செய்யும் நற்காரியங்கள் யாவும் பன்மடங்காக பெருகும், அழியா பலனை தரும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்நாளில் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தல், புனித நீர் நிலைகளில் நீராடுதல், பித்ருகளுக்கு உள்ளன்போடு தர்ப்பணம் செய்தல், இறை நாமங்களை உள்ளன்போடு இடைவிடாது உச்சரித்தல், ஏழை எளியவர்களுக்கு இயன்றவரை இயன்ற அளவு தானங்கள் செய்தல் ஆகியவற்றை செய்தால் அவை நற்பலன்களை தரும். இந்த கோடைகாலத்தில் ஏழை எளியோர்க்கு வெப்பத்தை தணிக்கும் வகையிலான பருத்தி உடைகளையும் குடை, விசிறி, பானகம், நீர்மோர் ஆகியவற்றையும் முழு மனதோடு தானம் செய்ய சொல்கிறது பவிஷ்ய புராணம். நோயினால் அவதிப்படும் மக்களுக்கு மருத்துவத்திற்கான உதவிகளையும் நல்ல ஆடையில்லாதவர்களுக்கு நல்ல உடைகளும் தானமாக தந்து உதவலாம். தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். இனிப்பான உணவுப் பொருட்களை தானம் செய்தால் திருமண தடை விலகும். இயன்றவர்கள் பசுவினை தானமாக வழங்கலாம். கால்நடைகளுக்கு உரிய தீவனத்தை கொடுக்கலாம். பித்ருகளுக்கு பூஜை செய்து தர்ப்பணம் செய்யலாம். அமாவாசை என்று திதி கொடுத்து பித்ரு பூஜை செய்யாதவர்கள் இன்றைய அட்சய திருதியை நாளில் தர்ப்பணம் செய்யலாம். குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் செய்யலாம். இசை, பாட்டு, இதர கலைகளை இந்நாளில் பயில தொடங்கலாம். இத்தனை சிறப்புகள் நிறைந்த அட்சய திருதியை நன்னாளில் நற்காரியங்களை செய்து நல்ல எண்ணங்களை மனதில் இருத்தி நமது சந்ததியினருக்கும் இந்நாளில் சிறப்பினை உணர்த்தி காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை முழுவதுமாக சீர்படுத்தி முன்னோர்களையும் பெரியோர்களையும் வணங்கி நல்ல எண்ணங்களை மனதில் விதைத்து நாமும் நமது சந்ததியினரும் நல்வாழ்வு வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.